வணக்கம். மின்னொளியில் ஜொலிக்கும் பிரகதீஸ்வரர் கோவில், மின்னொளியில் மிளிரும் கோபுரத்தின் முன் நின்று செல்பி எடுத்து மகிழும் பொதுமக்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழா முப்பெரும் விழாவாக 5 நாள் கொண்டாடப்படுகிறது. கடந்த 23ஆம் தேதி தொடங்கிய விழாவின் கடைசி நாளான 27ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி கங்கைகொண்ட சோழபுரம் வருகை தருகிறார். அவர் பிரகதீஸ்வரரை வழிபட்டு பின்னர் நடைபெறும் நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜாவின் சிம்போனி இசையில் திருவாசகம் இசை நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கிறார். மேலும் ஓதுவார்கள் நாயன்மார்களின் நிகழ்ச்சியை காண்கிறார். பிரதமர் சிறப்புரையாற்றுகிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி கங்கைகொண்ட சோழபுரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. பிரகதீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி வண்ண விளக்குகள் அமைக்கப்பட்டு கோவிலின் கோபுரம் மின் விளக்குகளால் ஒளிரப்பட்டுள்ளது. மேலும் கோவில் வளாகம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்குள் வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மின்னொளியில் ஒளிரும் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் கோபுரத்தின் முன் நின்று தங்கள் குடும்பத்துடன் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். மேலும் ஆங்காங்கே உள்ள வண்ண வண்ண மின் விளக்குகள் முன்பு அமர்ந்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் கோவில் வளாகத்தில் நடைபெறும் இசை நிகழ்ச்சியும் ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்து வருகின்றனர். பிரதமரை வரவேற்க கங்கைகொண்ட சோழபுரமே மட்டுமின்றி அரியலூர் மாவட்டமே தயாராகி வருகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வல்லவர் நமாறு ஐந்தெழுத்து பதிகம் திருஞான சம்பந்தர் பிள்ளைக்கு உபநயச் சடங்கு நடக்கின்ற பொழுது வேதங்கள் ஓதுவதற்கு இணையாக தமிழ்மறையை ஓதி அருள் செய்த அற்புத பதிகம் இங்கு பண்பொருந்த இசைவாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஞான பிள்ளைக்கு அமருலகு என்று சொல்லக்கூடிய இறைவனின் இரண்டர கலப்புக்கு உதவியாக இருந்த முக்தி பதிகம் இங்கு.